பகவான் என்னிடம் ஒருமுறை சொன்னார், இந்த பிச்சைக்காரனையும் தேவகியையும் எந்த ஒரு சூழ்நிலையில் என் தந்தை வைத்தாலும் இதை நாம் ஆத்மார்த்தமாய் மனமாற ஏற்றுக்கொள்வதோடு அதற்காக நம் தந்தையிடம் நாம் நன்றியோடு இருக்க வேண்டும். கேட்கும் பொழுதே நமக்கு பல சந்தேகங்கள் வருகின்றன. எந்த சூழ்நிலையில் தூக்கி போட்டாலும் நாம் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், திருப்தியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அதற்காக நாம் பகவானிடம் நன்றியோடு இருக்க வேண்டும். இது எப்படி சாத்தியம்? பகவான் எனக்கு இன்னும் 3 பாடங்களை உபதேசித்தார். ஒன்று, என் தந்தைதான், அதாவது கடவுள்தான் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்ட